ஓம் சாந்தி. தினமோர் அவ்யக்த வாணி. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மாலை உங்களுடைய விசேஷ நினைவு சின்னமாகும். மாலை உங்களுடைய விசேஷ நினைவு சின்னமாகும். இந்த மாலையை அணிந்து கொண்டு சதா மாலை அணிந்தவராக இருக்க வேண்டும். இந்த ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய மாலையே இன்றைய விசேஷமான பரிசு ஆகும். சிவஜெயந்தி 24-2-2017. சிவஜெயந்தியை முன்னிட்டு டைமண்ட் ஹால் முழுவதும் மாலைகளாலும் சிவ கொடிகளாலும் அலங்கரிக்கப்பட்டு உள்ளது. பாப்தாதா குழந்தைகளுடைய இந்த விசாலமான சபையை பார்த்து அனைத்து குழந்தைகளுக்கும் கழுத்தில் ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய மாலையை அணிவிக்கின்றார். இன்று சிவஜெயந்தி தின நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அனைவருடைய மனதிலும் எவ்வளவு சந்தோஷம் உள்ளது. அனைவருடைய மனதிலும் பாபா வந்துவிட்டார். அனைவருடைய மனதிலும் இப்பொழுது யார் இருக்கிறார்? எங்கு பார்த்தாலும் பாபா பாபாவே தென்படுகிறார். எங்கு பார்த்தாலும் பாபாவே பாபாதான். பாபாவோ பாபாவே பாபாதான். இன்று அனைவரும் மிகவும் புன்முறுவல் அடைகின்றனர். எதற்காக? பாபா சுயம் குழந்தைகளுக்கு மாலை அணிவிக்க வந்துள்ளார். பாபா கழுத்தின் மாலையை அணிவிக்கும் போது என்னவாக ஆகின்றது? இப்பொழுது ஒவ்வொருவருடைய கழுத்திலும் பாபா மாலை அணிவிக்கின்றார். மேலும் அனைத்து மாலாதாரிகளும் மாலை அணிந்திருப்பவர்கள் எவ்வளவு அழகாக தென்படுகின்றனர். அனைவரும் ஒருவர் மற்றொருவரின் கழுத்தை பார்த்து சந்தோஷம் அடைகின்றனர். மேலும் சதா ஒவ்வொருவருக்கும் பாப்தாதாவின் தரப்பிலிருந்து மாலை கிடைத்துள்ளது. மாலையினுடைய அலங்காரத்தினால் நமக்கு மிகுந்த மகிமை உள்ளது. ஆகையினால் இன்றைய தினம் அதே நினைவு சின்னமானது நினைவு வருகிறது. மேலும் அனைவரும் மாலையினுடைய மணிகளை அணிந்து கொண்டு எவ்வளவு ஜொலித்து கொண்டிருக்கின்றனர். ஆஹா, அதிசயமாக இருக்கிறது. அனைவரும் எங்கெல்லாம் மாலையை தொங்கவிட்டு முழு ஹாலும் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
அப்படியானால் மாலையினுடைய நினைவு சின்னம் யாருடையது? பாபா மற்றும் குழந்தைகளுடையது. யார் என்ன கூறினாலும் பாபாவினுடைய நினைவானது மிக மிக நன்றாக உள்ளது. பாபாவினுடைய நினைவு இருக்கவே செய்கிறது. இருப்பினும் தந்தை இல்லாமல் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இருப்பதே நினைவு சின்னம்தான். முதல் நம்பர் நினைவு சின்னம் சகோதர சகோதரிகளுடையது. யார் உண்மையிலேயே முயற்சி செய்து தன்னைத்தானே அலங்கரித்துள்ளார்கள்? இந்த ஹாலையும் அலங்கரித்துள்ளார்கள். நாலாபுறமும் சந்தோஷத்தினுடைய மாலை அணிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வளவு நல்ல ஒரு விழா கோலமாக இருக்கின்றது. இப்பொழுதே பாபா மாலைகளின் மூலமாக உங்களை அலங்கரித்து தயார் செய்து அமர்த்தியுள்ளார். ஏனென்றால் பாபாவின் கூடவே குழந்தைகளும் இருக்கின்றார்கள். பாபா கூடவே அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் கொஞ்சம் கூடுதலாக அலங்கரிக்க வேண்டியதாக இருக்கின்றது. உங்களுடைய மாலையானது தூரத்திலிருந்தே அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பாபாவும் பார்த்து பார்த்து நாலா பக்கத்திலும் உள்ள மாலையையும் பார்த்து மிகுந்த சந்தோஷம் அடைகிறார். ஆஹா, இன்று குழந்தைகள் மாலையினுடைய மணிகளை அணிந்து எவ்வளவு அலங்காரத்துடன் இருக்கிறார்கள். இன்றைய சபை அலங்கரிக்கப்பட்டுள்ளதை பார்த்து பாபா சந்தோஷம் அடைகின்றார். ஆஹா, என்னுடைய குழந்தைகளே, ஆஹா. ஒருவர் மற்றொருவரின் அலங்காரத்தை பார்த்து சந்தோஷம் அடைகின்றார்கள். மேலும் பாபா எவ்வளவு சந்தோஷம் அடைகின்றார். ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து பாபா அந்த மாதிரி மகிழ்ச்சி அடைகிறார். அதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இது உண்மையான மலர்களாலான மாலைதான். ஆனாலும் பாபா ஒவ்வொருவரின் கழுத்தில் உண்மையான மாலையாக எதை அணிவித்தார்? ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய மாலைகளின் வரிசையை பாருங்கள். அனைவருடைய கழுத்திலும் அணிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மலர்களால் எவ்வளவுதான் அலங்காரம் செய்தாலும் அல்லது செய்யவில்லை என்றாலும் அனைவருடைய வாயிலிருந்தும் ஆஹா ஆஹா என்றுதான் வெளிப்படுகின்றது. அதுதான் மாலை. இந்த இந்த மாலை எவ்வளவு அலங்காரமாய் உள்ளது. மாலை அலங்காரம் வாய்ந்ததாகும். எனவே இந்த தேசத்தில் அனைத்தையும் விட மிக அதிக அலங்காரம் யாருக்கு இருக்கின்றது? பாபாவிற்கு. அனைவருடைய கழுத்திலும் பாருங்கள், மாலை இருக்கின்றது. எனவே பாபா தானே மாலையை அணிவிக்கின்றார். பொதுவாக மாலை அணிவிக்கின்றனர், அது பொதுவான விஷயமாகும். ஆனால் இந்த மாலைக்கு அர்த்தம் மிக நல்ல மகத்துவம் வாய்ந்ததாகும். இந்த மாலையானது நினைவு சின்னத்தின் மாலையாகும். அனைவரையும் பாருங்கள், அனைவருடைய கழுத்திலும் எவ்வளவு ஜொலித்து கொண்டிருக்கின்றது. ஒருவர் ஒருவர் மற்றவரை பாருங்கள். மேலும் எவ்வளவு பேருடைய கழுத்தானது அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அனைவருடைய கழுத்தையும் பார்த்து ஒவ்வொருவரும் எவ்வளவு சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கின்றனர். ஆஹா ஆஹா, பாபாவும் கழுத்தினுடைய மாலையை பார்த்து சந்தோஷம் அடைகின்றார். ஆஹா, அனைத்து மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டவர்களின் முகத்தை பாருங்கள். அனைவரது முகமும் எப்படி உள்ளது? முற்றிலும் சிவப்பு சிவப்பாக இருக்கின்றது. அந்த மாதிரி மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட ஜொலித்து கொண்டிருக்கின்ற மாலை அணிந்திருக்கக்கூடிய குழந்தைகள். இங்கிருந்து பார்த்தால் மாலைகள் மிகவும் ஜொலித்து கொண்டே இருக்கின்றது. அனைவருடைய கழுத்திலும் பாபா தரப்பிலிருந்து கிடைத்திருக்கும் மாலையானது தென்படுகிறது. அனைவருடைய கழுத்திலும் அணியப்பட்டுள்ளது. மேலும் எவ்வளவு கழுத்தை அலங்கரித்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவருடைய கழுத்திலும் பாபா ஜொலித்து கொண்டிருக்கிறார். மேலும் ஒவ்வொருத்தருடைய கழுத்தையும் பாருங்கள், எவ்வளவு ஜொலித்து கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் மாலையானது உங்களுடைய நினைவு சின்னமாக புகழ் பாடப்படுகின்றது. எனவே இன்றைய தினத்தில் உங்களுக்கு பாபாவே நேரடியாக வந்து அனைவருக்கும் மாலை அணிவிக்கின்றார். பாருங்கள், இந்த மாலையானது எவ்வளவு ஜொலித்து கொண்டிருக்கின்றது. மாலை இடையே ஜொலிப்பானது தனிப்பட்டது. ஒருவர் மற்றொருவரின் மாலையை பார்த்து எவ்வளவு சந்தோஷம் அடைகின்றனர். இன்று முழு ஹாலும் மாலைகளின் மூலமாக மிகவும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
அனைவரும் தன்னுடைய மாலையை பார்க்கின்றீர்கள் தானே? அனைவரும் தன்னுடைய மாலையை பார்க்கின்றீர்கள் தானே? முழு ஹாலிலும் மாலைகளை பாருங்கள், எவ்வளவு ஜொலித்து கொண்டிருக்கின்றன. தனித்து இருந்து பார்க்க வேண்டும். இப்பொழுது எழுந்திருந்தால் மாலையை கண்டிப்பாக பாருங்கள். அந்த மாதிரி அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அனைவரும் மாலைகளினால் அலங்கரிக்கப்பட்டது. எவ்வளவு அழகாக உள்ளீர்கள். இந்த மாலையானது இருக்கின்ற பொழுது மாயா தோல்வியடைந்து விடுகின்றது. மாலையை பார்த்தவுடனே மாயா ஓடிவிடுகின்றது. மேலும் நீங்கள் வெற்றி அடைந்து விடுகின்றீர்கள். ஆகையினால் இந்த ஜொலித்து கொண்டிருக்கும் மாலையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் தானே? பின்னாடி இருப்பவர்கள், வலது பக்கம் இருப்பவர்கள் அனைவரும் எவ்வளவு அலங்கரிக்கப்பட்டுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். யாருக்கு மாலைகள் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, ஏனென்றால் பாபா அனைவருக்கும் மாலையின் அறிமுகத்தை கொடுத்து அமர வைத்துள்ளார். ஒவ்வொரு குழந்தையும் மாலையால் அவ்வாறு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறெனில் சதா காலத்திற்கும் இந்த மாலையானது இவருடைய கழுத்தின் மணியாக விளங்கியுள்ளது. பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா? உங்களுடைய மாலையை ஒவ்வொருவரும் கழுத்தை பாருங்கள், எவ்வளவு மாலையானது ஜொலித்து கொண்டிருக்கின்றது. அதை நீங்களும் பார்த்து சந்தோஷம் அடைகின்றீர்கள். எங்கு பார்த்தாலும் கூட்டம் கூட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று மாலையின் ஜொலிப்பானது அதிகமாக தென்படுகின்றது. ஒவ்வொருவரும் தன்னுடைய மாலையினுடைய ஜொலிப்பை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒவ்வொருவரின் மாலையினுடைய ஜொலிப்பை இங்கு வந்து பாருங்கள். ஒவ்வொருவருடைய மாலைக்கும் மகிமை உள்ளது. இவ்வளவு அலங்காரம் செய்பவர் யார்? மேரா பாபா, என்னுடைய தந்தை. எல்லாரும் என்ன கூறுகிறீர்கள்? மேரா பாபா. ஒவ்வொருவரும் முன்னாடியும் பின்னாடியும் இங்கும் அங்குமாக பார்க்கும் பொழுது மாலையானது எவ்வளவு சீக்கிரமாக வருகின்றது. மேலும் அனைவரது கழுத்திலும் வந்து அடைகிறது. அனைவருடைய கழுத்திலும் மாலையானது எவ்வளவு அழகாக இருக்கின்றது. ஒவ்வொருவரும் தம் தம் மாலைகளை பார்த்து கொண்டிருக்கின்றனர். அனைவரும் மாலாதாரிகள், மாலையை அணிந்திருப்பவர்கள். பாபாவிற்கு இந்த மாதிரி விழாக்களில் மெல்லிய மாலையாக இருந்தாலும் மிகவும் நன்றாகவே இருக்கின்றது. இப்பொழுது பாருங்கள்.
நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். சிலர் மாலையை அணிந்துள்ளீர்கள், அது தென்படுகின்றது. மாலையை பார்த்து ஒவ்வொருவருடைய மனதிலும் வருகின்றது, மாலையில் என்னுடைய பெயர் உள்ளது தானே, இருக்கின்றதா? யாரெல்லாம் இங்கு அமர்ந்துள்ளீர்களோ அனைவருக்கும் மாலையில் பெயர் உள்ளதா? கையை உயர்த்துங்கள். அனைவருக்கும் நிச்சயம் இருக்கிறது. மாலையை நமக்காகவே பாபா உருவாக்கியுள்ளார். எனவே அனைவரது முகத்தை பார்க்கும் பொழுதும் எவ்வளவு நன்றாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஸ்தூலத்தில் எவ்வளவுதான் அலங்கரித்தாலும் அனைவரது மாலையும் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றன. மேலும் ஜொலித்துக் கொண்டிருக்கும் மாலையின் படமானது அனைவருக்கும் மிகவும் பிடித்துள்ளது. தன்னிடம் வைப்பதற்கு தகுதி உடையதாக உள்ளது. பாபாவிடமிருந்து இந்த பரிசை வாங்கி கொண்டு செல்லுங்கள். இன்றைய நாளைய பரிசானது அந்த மாலையாகும். ஒவ்வொருவரும் தன்னை அந்த மாதிரி ஜொலித்து கொண்டிருக்கும் மாலையினுடைய மணிகளாக புரிந்து கொண்டிருக்கிறீர்களா? தன்னுடைய கழுத்தில் மாலையின் மணிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளோம் என புரிந்து கொண்டிருப்பவர்கள் தானே? அப்படி புரிந்து கொண்டிருப்பவர்கள் கையை உயர்த்துங்கள். ஆஹா ஆஹா, பாருங்கள், மாலையானது எவ்வளவு அலங்கரிக்கப்பட்டுள்ளதாக தென்படுகின்றது. மேலும் முக்கியமாக இன்றைய நாளிற்காக பாபா மாலையை உருவாக்கியுள்ளார். உங்களுக்கு கிடைக்கும் தானே? பின்னர் பாருங்கள் எவ்வளவு ஜொலிக்கின்றன. எனவே முழு ஹாலையும் பாருங்கள், மாலைகள் எவ்வளவு மிக மிக நன்றாக அழகாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது ஒவ்வொரு குழந்தைகளும் பார்த்து கொண்டிருக்கின்றனர். என்னுடைய கழுத்தில் இருக்கின்றது தானே? எவ்வளவு பார்க்கின்றீர்களோ அவ்வளவு மாலையானது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மாலைகளை அணிந்துள்ளவர்களின் சபையை பார்த்து பாப்தாதா புன்முறுவல் அடைகின்றார். ஆஹா ஆஹா, மாலாதாரி மாலையை அணிந்திருப்பவர்களே, ஆஹா, இந்த நினைவு சின்னமானது உங்களுடையதுதான், உங்களுடையதுதானே இந்த மாலைகள். மலர்களுடைய மாலையை அணியுங்கள் அல்லது வேறு எந்த பொருளுடையதை அணிந்திருந்தாலும் அந்த மாலையானது நினைவு சின்னமாகும். மேலும் ஒருவர் மற்றொருவரை பார்த்து எவ்வளவு சந்தோஷம் ஏற்படுகின்றது. ஆஹா, அவர்களும் மாலை அணிந்துள்ளார். எனவே மாலை அணிந்த குழந்தைகளை பார்த்து அனைவரும் புன்முறுவல் அடைகின்றனர். மேலும் ஒரு நொடியில் அனைவரும் மாலையை அணிந்துள்ளனர். அதை பார்க்கும் பொழுது மிகவும் நன்றாக உள்ளது. மாலைகளை பார்க்கும் பொழுது மாலையை அணிவிப்பவரின் நினைவு வருகின்றது. இன்று முக்கியமாக மாலையை அணிந்த குழந்தைகள் இருக்கின்றார்கள். எவ்வாறு மாலையானது நினைவு சின்னமாக இருக்கின்றதோ அதேபோல் இந்த மாலையும் நினைவு சின்னமாக இருக்கும். அனைவரும் எவ்வளவு அழகாக இருக்கின்றீர்கள். அனைவருடைய கழுத்திலும் மாலையானது ஜொலித்து கொண்டிருக்கின்றன. அனைவருடைய கழுத்தையும் பாருங்கள், எவ்வளவு அழகாக உள்ளது. பாபாவினுடைய மூர்த்தியிலும் மாலை உள்ளது. மாலையானது மிகவும் நல்ல நினைவு சின்னம். அனைவரும் எங்கு அமர்ந்துள்ளீர்கள்? ஹாலில். பாபாவின் கழுத்தில் அனைவரும் அமர்ந்துள்ளீர்கள். மாலையை பார்த்தீர்கள் தானே? மாலையானது எவ்வளவு ஜொலித்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அடிக்கடி நீங்கள் கீழும் மேலுமாக இருந்தீர்கள் என்றால் மாலையானது எவ்வாறு வெளிக்காட்ட முடியும்? ஆகையால் அனைவரும் இப்பொழுது மாலாதாரியாக மாறி தன்னுடைய சித்திரத்தை பாருங்கள். அனைவருடைய கழுத்தும் எவ்வளவு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து மாலைகளும் யாருக்கு அணிவிக்கப்பட்டுள்ளது? பாபாவிற்கு. பாபா சங்கமயுகத்தில் மாலை அணிவது இல்லை. பாபா குழந்தைகள் கூடவே மாலை அணிகின்றார். யாருக்காவது மாலை இல்லை என்றால், ஏதாவது மணி தொலைந்து விட்டது என்றால் அவர்கள் தன்னுடைய மாலையினுடைய மணியை எடுத்துச் செல்லுங்கள். இன்று அனைவருடைய கழுத்திலும் ஜொலித்து கொண்டிருக்கும் மாலையை பார்த்து எவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றது. ஆஹா, ஒவ்வொருவரும் மற்றவரின் மாலையை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் தானே? ஆக அனைவருடைய மனதிலிருந்தும் ஆஹா ஆஹா என்று வெளிப்படுகிறது. நல்லது. இப்பொழுது நேரம் ஆகிவிட்டது. ஆகையினால் அனைத்து குழந்தைகளையும் மாலையை அணிந்திருக்கும் குழந்தைகளாக மாற்றி மாலையில் காண்பித்துள்ளார். சேவையினுடைய முறை ஈஸ்டர்ன் மற்றும் தமிழ்நாட்டைச் சார்ந்தவர்கள் வங்காளம், பீகார், ஒரிசா, அஸ்ஸாம் ஆகிய இடங்களிலிருந்து 15,000 பேர் வந்துள்ளனர். மொத்தம் 26,000 பேர் வந்துள்ளார்கள். அனைவரும் ஒருவர் மற்றவரை பார்த்து அலங்கரிக்கப்பட்டு விட்டீர்கள் தானே? ஆஹா, பாபா பார்த்து பார்த்து புன்முறுவல் அடைகின்றார். ஆஹா குழந்தைகளே, ஆஹா. இப்பொழுது அனைவரும் அமர்ந்திருந்து படத்தை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். ஓடிவிட வேண்டாம். நேபாளம் 2500 பேர் வந்துள்ளனர். மாலையை அணிந்துள்ள ஒவ்வொருவரும் பார்த்து கொண்டிருக்கின்றனர்.
மாலை எவ்வளவு ஜொலித்து கொண்டிருக்கின்றது மற்றும் எவ்வளவு ஜொலிப்பு உள்ளது. ஒவ்வொரு மாலையினுடைய மணிகளையும் பாருங்கள், எவ்வளவு ஜொலித்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு 3000 பேர் வந்துள்ளனர். அனைவருடைய ஜொலிப்பும் நன்றாக உள்ளது, உருவாக்கியதும் நன்றாக உள்ளது. அனைவரும் கையில் பாருங்கள், நாலா பக்கமும் இந்த ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய மாலைகள் எவ்வளவு நன்றாக இருக்கின்றது. அனைவரும் யாராக இருந்தாலும், யாரெல்லாம் இங்கு இருக்கின்றீர்களோ அவர்கள் இங்கு அமர்ந்து உங்களது மாலையின் காட்சியை வெளிப்பாட்டை வெளிப்படுத்துங்கள். இப்பொழுது அமருங்கள். அதிகமான அலங்காரம் செய்ய வேண்டாம். எவ்வளவு செய்துள்ளீர்களோ அதை மட்டும் இப்பொழுது காண்பீங்கள். இரட்டை வெளிநாட்டினர் 75 நாடுகளிலிருந்து 1000 பேர் வந்துள்ளனர். இந்த குரூப்பில் தான் எல்லாவற்றையும் விட அதிகமாக இரட்டை வெளிநாட்டினர் வந்துள்ளார்கள். எவ்வளவு அழகாக ஜொலிக்கின்றது. ஜொலிப்பை பாருங்கள். முழு ஹாலிலும் அதிசயமாக உள்ளது. எவ்வளவு அழகாக உள்ளது. மாலை அணிந்துள்ள அனைவரும் தாங்கள் தன்னுடைய அடையாளமாக தன்னிடம் வைக்க விரும்புகின்றீர்கள் என்றால், பாப்தாதா அனைவருடைய மாலையின் நினைவு சின்னமாக உள்ளங்கையில் வைத்துள்ளீர்கள் என்றால் இது எவ்வளவு ஜொலிக்கின்றது. இப்பொழுது சொர்க்கத்தில் வந்துவிட்டது போல் ஜொலிக்கின்றது. நீங்கள் பாருங்கள். இப்பொழுது தன்னுடைய மாலையை கொஞ்சம் திருப்பி பாருங்கள். மற்றவர்களை பார்க்க வேண்டாம், தனக்குத்தானே பாருங்கள். எவ்வளவு ஜொலித்து கொண்டிருக்கின்றன. யாரெல்லாம் இங்கு அமர்ந்துள்ளீர்களோ மாலை அணிவதன் மூலம் நீங்கள் மாறிவிடுகின்றீர்கள். நீங்கள் தானே எஜமானர்கள், ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய எஜமானர்கள். இரண்டாவது மாலையும் கிடைத்துள்ளது, அதுவும் மிகவும் ஜொலித்து கொண்டிருக்கின்றன. மூன்றாவது மாலை கழுத்தினுடையது. இதனுடைய மகிமை அனைத்தையும் அதிகமானது. இப்பொழுது நீங்கள் வெறுமனே பார்த்து கொண்டு மட்டும் இருக்கிறீர்கள். பிறகு நேரம் வரும் பொழுது பாபா எழுந்திருக்க வைத்து பார்ப்பார். இப்பொழுது உள்ள மாலைகள் ஜொலித்து கொண்டிருக்கின்றன. மேலும் அனைத்தையும் மறைத்து வெறும் மாலைகளால் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது பாருங்கள், சபை எவ்வளவு அழகாக இருக்கின்றது. பாப்தாதா தன்னுடைய கைகளினால் கொடியை ஏற்றி 81வது திருமூர்த்தி சிவ ஜெயந்தியில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார். ஓம் சாந்தி. இப்பொழுது இன்று நீங்கள் அனைவரும் ஒன்றாக கூடியுள்ளீர்கள். எதற்காக? உங்களுடைய வேலை இங்கு முக்கியமாக என்ன உள்ளது? மாற்றம் அடைவதற்காக. எனவே மாற்றம் அடைந்துள்ளீர்களா? இப்பொழுது நீங்கள் எவரடியாக இருங்கள். செய்ய வேண்டுமா அல்லது முடிந்து விட்டதா? செய்யவில்லை என்றால் சுற்றி வர வேண்டுமா? எனவே அனைவரும் பாருங்கள். அன்பாக பார்க்கின்றீர்கள் தானே? நிதானமாக பார்த்தீர்கள் தானே? முழு வருடத்திற்காகவும் சிவஜெயந்தி வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இன்றைய நாள் விசேஷமாக கொண்டாடுவதற்குண்டான நாளாகும். எனவே அனைவரும் தனக்குள் இந்த தீபத்தை ஏற்றினீர்களா? கொடியும் ஏற்றினீர்கள், தீபத்தையும் ஏற்றினீர்கள். அனைவருடைய முகத்திலும் ஜொலிப்பு வந்துவிட்டது. சந்தோஷம் தானே? அனைவருடைய முகத்திலும் சந்தோஷத்தினுடைய ஜொலிப்பு வந்துவிட்டது. பின்னாடி இருப்பவர்கள் என்ன புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்? அனைவருடைய மனதிலும் திலாராம் மனதை கொள்ளை கொள்பவர் இருக்கின்றார் தானே? ஆக மனதை கொள்ளை கொள்வோர் தில்வாலா எவ்வளவு பொருள் வேண்டுமோ அவ்வளவு வந்துவிடும். ஆனால் இப்பொழுது வரைக்கும் சங்கமயுகவாசி கற்றுக்கொண்டே இருக்கின்றார்கள். எல்லாம் அறிந்தவர்கள் அல்ல, கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பாபா விரும்புவது என்னவென்றால் ஒரு தடவை பாபா ஓம் சாந்தி என்று சொல்லட்டும், அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து விடுவார்கள். எவ்வாறு நம்முடைய இந்த சூரியன் சந்திரன் ஜொலித்து கொண்டு அலங்கரித்து கொண்டிருக்கின்றதோ பார்த்தீர்கள் தானே? அவ்வளவு நன்றாக அலங்கரித்து இருப்பது கண்களுக்கு தென்படுகிறது தானே? எனவே இன்றைய நாளிற்காக அனைவரும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதாவது பாபா இன்றைய நாளிற்காக அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சொல்லி முடிக்கிறாங்க. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. தினமோர் அவ்யக்த வாணி. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மாலை உங்களுடைய விசேஷ நினைவு சின்னமாகும். மாலை உங்களுடைய விசேஷ நினைவு சின்னமாகும். இந்த மாலையை அணிந்து கொண்டு சதா மாலை அணிந்தவராக இருக்க வேண்டும். இந்த ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய மாலையே இன்றைய விசேஷமான பரிசு ஆகும். சிவ ஜெயந்தி 24/2/2000.